வணக்கம். இந்த மேடையில் ஆசானாக வீற்றிருக்கக்கூடிய எனக்கு கடவுளுக்கு அடுத்தபடியாக, என் தந்தை தந்தையருக்கு அடுத்தபடியாக நான் வணங்குவது இங்கு இருக்கக்கூடிய ஆசான்களைத்தான். இந்த ஆசான்கள் இல்லைன்னா நான் இந்த நிலைமையில இன்னைக்கு இருக்கவே மாட்டேன். ஆசிரியராக இருந்து நிற்க மாட்டேன். நான் ஒவ்வொரு நாளும் வகுப்பறைக்கு செல்லும் பொழுது என் முதல் முதல் வகுப்பு ஆசிரியரான தர்மராஜ் சார் முதற்கொண்டு கடைசியாக இருந்த எயித்து ஸ்டாண்டர்ட்ல நான் படித்த எனக்கு தலைமை ஆசிரியராக இருந்த ஆறுமுகம் சார் வரையிலும் ஒவ்வொருத்தரையும் நான் ஒவ்வொரு நாளும் நான் நினைப்பேன். இந்த வருடம் நான் பெருமையா நான் என்ன சொல்லிக்கிறேன் அப்படின்னா, இந்த வருடம் எனக்கு தமிழக அரசின் உயரிய மிக உயரிய உயரிய விருதான டாக்டர் ராதாகிருஷ்ணன் அவர் அவர்களின் அவார்டு எனக்கு கிடைச்சிருக்கு. அது இந்த ஆசிரியர்கள்னாலேயே எனக்கு கிடைச்சது அப்படின்னு சொல்லிட்டு, எழுத்தறிவித்தவன் இறைவனாவான் அப்படிங்கிற பழமொழிக்கேற்ப நான் உண்மையாகவே நான் இந்த அவார்டை பெரு பெற்று பெறுவதற்கு தகுதியுடையவளாக இருந்திருக்கேன் அப்படின்னா உங்களால் மட்டும்தான். அதற்கடுத்ததாக தமிழக அரசினுடைய புக்கு, அதாவது லெவன்த் ஸ்டாண்டர்ட் ஜுவாலஜி புக்கு, அதை வந்து இன்னைக்கு தமிழ்நாடே அந்த புக்கை படிக்குது அப்படின்னா எங்களுடைய ஆசான் கற்றுக் கொடுத்தது தான். இன்னைக்கு நான் அந்த புக்கு ஆத்தரோட ஒரு ஒன் ஆஃப் the ஆத்தராக நான் இருந்து வர்றேன். அதுக்கும் உங்களுக்காக நான் நன்றியை சொல்லி கொடுக்குறேன். ஸோ இந்த நேரத்தில் அனைவரும் இந்த விழாவை ஏற்று எங்களுடைய அன்பான வேண்டுகோளை ஏற்று இந்த மேடையில் அமர்ந்திருக்கக்கூடிய அனைத்து ஆசிரியர்களையும் மற்றும் என்னுடைய சகோதர சகோதரிகளையும் குழந்தைகளையும் இங்கு வந்திருக்கக்கூடிய அனைத்து உறவினர்களையும் இந்த விழாவுக்கு ஏற்பாடு செய்த மாதவன் குரூப் அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி அக்கா. உங்களுடைய உரை அனைவருக்கும் ஒரு உற்சாகத்தை கொடுத்தது. அடுத்ததாக அகஸ்தியன் அவர்கள் திண்டுக்கல் சில உரையாற்றுவார்.
அனைவருக்கும் நன்றி. இங்கே வந்திருக்கும் ஆசிரியர் பெருந்தகை மக்களுக்காகவும் இந்த அறக்கட்டளை வழி நடத்தி கொண்டிருக்கும் மதன் பிரதர், சுசி சிஸ்டர் அனைவருக்கும் நன்றி. கருமலை பள்ளியை எடுத்துக்கொண்டீங்கன்னா நான் கருமலை ஒன்றாம் கிளாஸ்லேருந்தே படித்து கொண்டு இருக்கிறேன். படித்து வந்தேன். எட்டாம் கிளாஸ் வரை படித்திருந்தேன். அங்கே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு இஸ்ரேல் வாத்தியார் இருப்பார். அவர் வீட்டிலேருந்து கிளம்பும்போது மூக்குப்பொடி சவுண்டு வரும். மூக்குப்பொடி ஸ்மெல்லு வந்தாவே எல்லா கிளாஸ் பின் ட்ராப் சைலண்ட் ஆயிரும். ஓகே, அப்புறம் அதே மாதிரி ஆறுமுகம் சார் அதே மாதிரி ஃபஸ்ட் கிளாஸாக கிளாஸ் எடுப்பார். முனியாண்டி சாரும் பகவதி டீச்சரும் எங்களுக்கு கிளாஸ் எடுத்திருக்காங்க. ரெண்டு பேரும் ஹீரோ ஹீரோயின் மாதிரி தான் நாங்கள் படிக்கும்போது வருவாங்க.
ரெண்டு பேரும் சூப்பரான ஜோடியாக வருவாங்க. சார் காந்தமலையிலேருந்து வந்து அப்புறம் எங்கள் நான் வந்து புதுப்பாடி டீ கடையில் மாவாட்டி இருக்கேன், பலகாரம் போட்டிருக்கேன். துராஸ் மேஸ்திரியோட மகன் கடைசி. ஸோ எங்கள் குடும்பத்தில் உள்ள எல்லாருமே அங்கே தான் படித்தாங்க. அக்கா தங்கச்சி எல்லாம் லாசரண்ணு சின்னப்பராஜ் வந்து எல்லாருமே தெரியும் புதுப்பாடி யாருன்னு. ஸோ அங்கே வந்து படித்து நாங்கள் எல்லாருமே அங்கே யார் யார் படித்தாங்களோ கருமலை ஸ்கூலில் ராமாத்தட்ட சீட்டை அடி வாங்குவோம், அருமனை சார்ட்ட அடி வாங்குவோம். அருமை சாரில் அடி பின்னு எடுத்து வர ட்ரௌசரை தூக்கி எடுத்து அடிப்பார். ஸோ அந்த மாதிரி படித்தேன்னா அந்த மாதிரி சிஸ்டாக இருந்து ஸ்ட்ரிக்டாக இருக்க போய் தான் நாங்கள் எல்லாம் டிகிரி வாங்கி ஒரு நல்ல பொசிஷனில் எல்லாருமே இருக்கிறோம். ஜெகநாதா இருக்கிறாரு, ஜட்ஜாக இருக்கிறாரு, பாபு இருக்கிறாரு, எல்லாருமே ஒரு ஸ்டாண்டர்டான ஒரு கலெக்டராகவும் ஒரு நல்ல ஒரு பொசிஷன். நான் வந்து இப்போ ஃபேக்ட்ரி மேனேஜர் இருக்கேன் திண்டுக்கல்ல. அப்ராடு போயிட்டு வந்தேன், ஜெர்மனி போயிட்டு வந்திருக்கிறேன். இருக்கிற லாங்குவேஜ் எல்லாமே பேசுவேன், அரபி, ஹிந்தி, இங்கிலீஷ், மலையாளம் எல்லாமே பேசுவேன். ஸோ அந்த மாதிரி கருமலை ஸ்கூலில் படித்தவங்க யாருமே தாழ்ந்து போனதே கிடையாது. அந்த மாதிரி குருக்கள் குருவானவர்கள் கொடுத்த கற்றுக் கொடுத்த அருமையான பாடங்கள். ஸோ இப்போ உள்ள எல்லாம் ஸ்கூலில் வந்து ஸ்டூடெண்ட் அடிக்கிறாங்க, டீச்சர் அடிக்கிறாங்க ஸ்டூடெண்ட்டு. இப்போ உள்ள சுச்சுவேஷன், இப்போ உள்ள நடைமுறையில் செல்லு பார்க்குறது, அது பார்க்குறது, எங்கே ஸ்டடியில் ஒரு மைண்டே கிடையாது. ஆனால் அந்த ஜென்ரேஷன் செல்லு இல்லை, டிவி இல்லை, படிப்பு புத்தகம் ஒன்றே தான் இருந்தது. ஸோ இந்த வாய்ப்பை கொடுத்த அறக்கட்டளை அவர்கள் மதன் கருமலை பள்ளியில் ஒரு அறக்கட்டளை ஆரம்பித்து இப்படி ஒரு ஃபங்க்ஷன் ரெண்டாவது முறை போன தடவை நாங்களாம் ஃபுட்பால் ஊசிமலை கிரவுண்டில் விளாண்டோம். நிறைய ஷீல்டெல்லாம் கொடுத்தாங்க. நம்ம முனியாண்டி சார் ஃபுட்பால் ஆப்போசிட்னா நான் விளாண்டுருக்கேன். லெஃப்ட்டில் சூப்பராக விளையாடுவார் அவர். சார் ஞாபகம் இருக்கா? ஆறாம் நம்பர் கிரவுண்டில் ஆப்போசிட் நான் காலேஜ் டீமு சாரோட டீமுக்கு ஆப்போசிட்டாக நான் விளையாண்டுருக்கிறேன். ஸோ இந்த கருமலை படித்தவங்க யாருமே தாழ்ந்து போனதே கிடையாது. ஓகே, ஸோ இந்த அறக்கட்டளை நடத்தி இன்னும் அடுத்த வருஷம் நம்ம நல்லபடியாக சிறப்பாக கொண்டாட வேண்டும் என்று wish you happy day and blessing all the people. Praise the Lord. Thank you very much.
Thank you sir. உங்களுடைய அனுபவத்தையும் உங்களுடைய இது பகிர்ந்ததுக்கு ரொம்ப நன்றி. அடுத்ததாக நமது கருமலை பள்ளியில் பயின்று மகுடம் சூட்டிய மாணவர்களுக்கு நமது ஆசிரியர்கள் சிறிய அன்பளிப்பு அவர்களை ஊக்குவிக்கும் விதமாக. அண்ணா உங்களுக்கு இருக்கு இருக்கு அண்ணா ஆ கொடுத்துடலாமா? இது ஃபஸ்ட் இதை முடிச்சிடலாம் முடிச்சிடலாம். பாபு அண்ணா சில வார்த்தைகள் பேசுமாறு உங்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம்.
இந்த சிறப்பான விழாவில் பங்கேற்றிருக்கும் முன்னாள் ஆசிரியர் பெருமக்களை மற்றும் முன்னாள் இந்நாள் மாணவர்களை, பெற்றோர்களை, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ என்னை பற்றி தெரிஞ்சுக்கணும், நான் வந்து கருமலையில் வந்து சங்கதாஸ் லட்சுமி என்னுடைய பெற்றோர்கள் வந்து இப்போ நாங்கள் வீட்டில் வந்து பதினோரு பேர், நான் எட்டாவது. ஆமாம், எட்டாவது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எங்கள் வீட்டில் ஒரு ஆறு பேர், ஆறு பேரில் வந்து அரசு ஊழியர்களாக இருக்கிறோம். ஆமாம், அதில் இரண்டு பேர்கள் நீதிபதி, ஆமாம், மூன்று பேர்கள் வந்து ஆசிரியர்கள், அதுக்கப்புறம் மூன்று பேர்கள் வந்து மருத்துவத்துறையில் பணியாற்றுறாங்க. அதற்கு அடிப்படையாக இருந்தது வந்து நம்ம சார், நீங்கள் எல்லாம் அந்த இடத்துல அமர்ந்திருக்கும் ஆசிரியர்கள். இப்போ எனக்கு வந்து பார்த்தா எட்டாம் வகுப்பு, ஒன்பதாம் ஒரு ஒன்பது வருஷம் படித்தேன். ஸ்கூல் வந்து கிளாஸ் வந்து எட்டு தான், ஆனால் ஒன்பது வருஷம் படித்தேன். நீ ஏன்னு கூட கேட்கலாம். காரணம், அருணாய் சார் வந்து ஆறாம் வகுப்புல இருந்து தகுதியில் ஏழாவதுக்குன்னு சொல்லி ஃபெயில் பண்ணிட்டாரு. ஆமாம், ஆறாம் வகுப்புல இருந்து நீ வந்து ஏழாம் வகுப்பு தகுதியிலன்னு சொல்லி ஃபெயில் பண்ண இருந்தாலும் கூட அதற்கு மேலே எனக்கு நீதிபதி ஆகிறதுக்கான தகுதியை வளர்த்து விட்டுருக்காங்க. அவ்வளோதான். அன்னைக்கு நான் ஏழாம் வகுப்புக்கு தகுதி அல்ல, ஆனால் ஒரு நீதிபதி ஆகுவதற்கான தகுதி எனக்கு வந்து அந்த கற்பம் வந்து வளர்த்து விட்டால் நானும் வளர்த்தி கொண்டேன். அதனால் இன்னைக்கு வந்து எனக்கு புஷ்பா டீச்சர் நினைக்கிறேன் ஒன்றாம் வகுப்பு, அதுக்கப்புறம் இரண்டாம் வகுப்பு தர்மராஜ் சார், மூன்றாம் வகுப்பு வந்து நம்ம வேதமாணிக்கம் டீச்சர் ஞான சுந்தரம் டீச்சரு, நாலாம் நான்காம் வகுப்பு நாகராஜ் சார், ஐந்தாம் வகுப்பு வந்து இல்லை இல்லை டீச்சர் கோயம்புத்தூர் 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 ரேணுகா ரேணுகா டீச்சரு, ஆறாம் வகுப்பு வந்து அருண்நாயக் சாரு, ஏழாம் வகுப்பு முனியாண்டி சாரு, அப்புறம் எட்டாம் வகுப்பு வந்து ஆறுமுக சாரு. இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டீச்சரோட நான் வந்து சுவீராவோட கிளாஸ்மேட்டு, ஃபர்ஸ்ட் பொண்ணோட கிளாஸ்மேட்டு நான். அதே மாதிரி இப்போ சுதா மேடம் பேசுனாங்கல்ல, அவங்களோட தம்பி தங்கச்சி என்னோட கிளாஸ்மேட்டு. ஆமாம், அவங்க ராஜாவும் சுதாவா, ராஜா பாப்பி, ராஜா பாப்பி நாங்களாம் ஒரே கிளாஸ்மேட்டு. ஆமாம், நானும் ட்வின்ஸு, அவங்களும் ட்வின்ஸு. அப்போ அது மாதிரி வந்து இன்னைக்கு ஒரு பெரிய அன்னைக்கு அன்னைக்கு ஒரு ஒரு சாதாரண விஷயம் இல்லை. இன்னைக்கு நம்ம அந்த பள்ளியில் வந்து நம்ம இன்னைக்கு இந்த இடத்துல இன்னைக்கு முன்ன எனக்கு முன்னால் பேசிய நம்ம சாரு சரி, நீங்கள் சரி, இன்னைக்கு பேசணும் அப்படின்னா அதுக்கு காரணம் வந்து ஒழுக்கம். அது மெயின். நமக்கு படிப்பு ரெண்டாவது, ஒழுக்கத்தை வந்து கற்றுக் கொடுத்தாங்க. இன்னைக்கு சொன்னாங்க, இன்னைக்கு என்னை நம்மளை அறியாமல், இன்னைக்கு நான் நீதிபதி தான் இருந்தாலும் கூட எனக்கு சாரை பார்த்தா என்னை அறியாமல் ஒரு ஒரு மரியாதையின் கூடிய பயம், பயம் கிடையாது, மரியாதையின் கூடிய பயம் எனக்கு ஏற்படுது. இன்னைக்குள்ள ஜென்ரேஷன் வந்து இது இல்லை. இன்னைக்கு சொன்ன மாதிரி பள்ளியிலே சொன்னாங்க. இன்னைக்கு சென்னையிலாம் பார்த்தீங்கன்னா நம்ம டீச்சரை வந்து ஒரு திருநெல்வேலியில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு போன மாதத்தில் வந்து கத்தி கொண்டு போய் குத்துறாங்க. அந்த மாதிரிலாம் இன்னைக்கு ஜென்ரேஷன் இருக்குது. அதனால வந்து நம்ம குழந்தைகளுக்கு வந்து நல்ல ஒழுக்கத்தை சொல்லிக் கொடுக்க வேண்டும். நமக்கு அந்த வாய்ப்பு கிடைச்சது, பள்ளியிலே நமக்கு கிடைத்தது. இன்னைக்கு அந்த வாய்ப்புகள் குறைவு. அது நம்ம பெற்றோர்களை நம்ம அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும். அதே மாதிரி வந்து இந்த டைம்ல எதுக்கு நான் சொன்னேன் அப்படின்னா, ஒரு எட்டு வகுப்புல இருந்து ஒன்பதாம் வகுப்பு ஒன்பது வருடம் படித்தேன்னு சொன்னேன்னா, இன்னைக்கு நிறைய பேர்கள் வந்து நம்ம ஒரு சிலர் வந்து ஒரு படிக்கலை ஃபெயில் ஆகுறாங்க அப்படின்னா, சரி அவனுக்கு அவ்வளோ அந்த படிப்பு வரல அப்படின்னு வந்து நம்ம முடிவு பண்ணிடக்கூடாது. பெற்றோர்கள் வந்து என்னடா படிக்க வரலையா, அப்புறம் அவங்களே சொல்லுவாங்க, நீ என்ன படிக்க வரல வரலைன்னு தான் சொல்லுவாங்க, வரும்னு யாரும் சொல்ல மாட்டாங்க. அப்புறம் நான் வேலைக்கு போறேன் அப்படிங்கிற மாதிரி. அது கிடையாது. நமக்கு எல்லாருமே சாதிக்க பிறந்தவர்கள் தான் என்னை பொறுத்தளவுல. ஏன்னா ஒரு சிலருக்கு வந்து என்னன்னா ஒரு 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 அஞ்சு நிமிஷத்துல ஐந்து நிமிஷத்துல வந்து ஒரு இதை பிக்கப் பண்ணிக்குவாங்க. ஒரு சிலர் பத்து நிமிஷம் ஆகலாம், இன்னொரு பதினஞ்சு நிமிஷம் ஆகலாம். மொத்தத்துல வந்து எல்லாருமே எல்லாரும் முடியும். ஆகையினால வந்து நம்ம வந்து படிக்கல அப்படிங்கிறக்கா யாரையும் விட்டு விடக்கூடாது. இன்னைக்கு நம்ம இதெல்லாம் கூடியிருக்கோம்னா அது காரணமே வந்து என்னதான், கல்வி மட்டும்தான், வேற எதுவுமே கிடையாது. அதை நம்ம வந்து எதிர்கால சந்ததியை வந்து விட்டுறக்கூடாது. அவங்களுக்கு வந்து நல்ல ஒரு கல்வியை கொடுக்கணும் அப்படின்னு கேட்டுட்டு இந்த ஒரு அறக்கட்டளை ஒரு பெரிய விஷயம் தான். இன்னைக்கு வந்து ஒருத்தர் கோஆர்டினேட் பண்றதுங்கிற சாதாரண விஷயம் கிடையாது. அதை முன்னெடுத்து செய்யற அவங்களுக்கு வந்து இன்னைக்கு ஒரு பிஸ்னஸ் பண்றாங்க, அவங்க பிஸ்னஸை பார்த்துட்டு போகலாம், அவங்க பிஸ்னஸ் பார்த்துட்டு அவங்களுடைய ஏர்ன் பண்ணிட்டு போகலாம். இருந்தாலும் கூட இதை வந்து எடுத்து செய்யறாங்க அப்படிங்கிறது ஒரு பெரிய விஷயம். இந்த அறக்கட்டளைக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். உங்களுடைய பணி மென்மேலும் வளர வேண்டும் என்று கேட்டு இந்த நல்ல வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி அண்ணா, உங்களுடைய உரைக்கு நன்றி, உங்களுடைய அனுபவத்துக்கு நன்றி.